Anakaputhur Sri அருள்மிகு அயோத்தியம்மன் ஆலயம் ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அனகாபுத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் அனகாபுத்தூர் பகுதி சார்பில் அனகாபுத்தூர் ஸ்ரீ அருள்மிகு அயோத்தியம்மன் ஆலயம் ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அனகாபுத்தூர் பகுதி தலைவர் எஸ் எம் மதன், மாவட்ட மகளிரணி தலைமை ஐஸ்வர்யா மதன், பகுதி செயலாளர் பனி, பகுதி பொருளாளர் அஜித், பகுதி துணைத் தலைவர் பிரபா, பகுதி துணை செயலாளர் நாகராஜ் ஆகியோர் தலைமையில் நான்காவது வட்டத் தலைவர் ஹேமந்த்குமார், பகுதி துணை பொருளாளர் பாண்டியன், அனகை பகுதி மகளிரணி செயலாளர் ஹெர்சி, நான்காவது வட்ட பொருளாளர் சரவணன், நான்காவது வட்ட அமைப்பாளர் கணேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார், மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு ஆகியோர் சாமி தரிசனம் செய்து பின்னர் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் அணி பூவேந்தன், தொகுதி தலைவர் சுரா ரவி, குரோம்பேட்டை தெற்கு பகுதி தலைவர் சுகன், கீழ்கட்டளை தலைவர் ருகேஷ், கீழ்கட்டளை வார்டு தம்பி ராஜா, அனகை பகுதி மகளிர் அணி பொருளாளர் ஜெயா ஜோசப், குரோம்பேட்டை மகளிர் அணி கவிதா, அனகை பகுதி இளைஞரணி தலைவர் வேலு, அனகை பகுதி இளைஞரணி இணை செயலாளர் அஜித், அனகை பகுதி மற்றும் வட்ட நிர்வாகிகள் சூர்யா, பிரபா, ஜனா, ஜெகதீஷ், மணிகண்டன், பிரதீப், கணேசா, சந்தோஷ் ஆகியோர் உடனிருந்து சிறப்பித்தனர்.
போடா தம்பி, முன்னாடி வா. பாருங்க பாருங்க.
என் போன்ல எத்தனை இருக்கா? நல்லா கொஞ்சம் தள்ளி போங்க. மிஸ்டர் ஜெகதீஷ். அக்கா கொஞ்சம் மறைக்காத காக்கா, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அப்படியே அவங்க பின்னாடி வாங்க. ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும். சாப்பிட விட மாட்டாங்க.